கடந்த பன்னெண்டு நாட்களாக அவங்க தொடர்ந்து போராடி வர்றாங்க முதலமைச்சர் இவர்களது கோரிக்கையை உறுதியாக நிறைவேற்ற வேண்டும் அவரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலுக்கு முன்பு ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி எதிரிய எழுதிய கடிதத்திலேயே கார்பரேஷன் கமிஷனர் கடிதத்திலேயே கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் பேர் அன்றைக்கு பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் அவர்களை மீண்டும் படையில் அமர்த்த வேண்டும் அதில் பெரும்பாலானவர்கள் பட்டியலினை சேர்ந்தவர்கள் என்றெல்லாம் சொல்லி கடிதம் எழுதியிருக்கிறார் அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்த தேர்தலுக்கு முன்பு ஜனவரி பத்தொன்பதாம் தேதி உங்களுக்கு தெரியும் தேர்தல் அறிக்கையிலையும் சுப்புர தொழிலாளர்களை நாங்கள் நிரந்தரமாக்குவோம் அவர்களது கோரிக்கையை நிறைவேற்றுவோம் என்று சொல்லி இருக்கிறார் சொல்லிவிட்டு இப்பொழுது அவர்களை அவர்களது போராட்டத்தை எப்படியாவது தடுத்து அவர்களை கோரிக்கை நிறைவேற்றாமல் காலம் தாழ்த்துவது உண்மையிலேயே வருத்தத்தக்கது எனவே முதல்வர் அவர்கள் இதில் தலையிட்டு அந்த துப்புரவு தொழிலாளர்களை படை நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பதுதான் அவர்களது கோரிக்கை அதை உறுதியாக நிறைவேற்ற வேண்டும்

தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது போது சொன்னாரோ முதல் நாளான பிறகு அதிலிருந்து இருந்து மாறி நடப்பது உண்மையிலேயே வருத்தத்தக்கது இந்த ஆட்சி வந்து வெறும் வெற்றி விளம்பரங்கள்ல தான் ஓடிட்டு இருக்கு உறுதியாக இந்த ஆட்சி வீழ்த்தப்படும் என்பதுதான் உறுதி நீங்க அவங்கள்ட்ட கேள்வி கேட்டேன்

டெல்லியில் உள்ள பாஜக தலைவர்கள் தான் அவரை சமாதானப்படுத்தி மீண்டும் கூட்டணிக்கு ஆனா இதுவரை யாரும் அவரிடம் பேசவில்லை என்று நேற்று காலம்புற அவர் என்னிடம் சொன்னார் சில ஊடகங்கள்ல சில தவறான செய்திகள் வருது என்னை வந்து

இருபத்தி ஆறு மே மாதம் வந்தா மக்கள் தீர்மானிப்பாங்க இல்ல எனக்கு தெரிந்தவரை இருபத்தி ஒன்னு தேர்தல் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வர வேண்டும் என்று முக்கியமான டெல்லியை சேர்ந்தவர்கள் என்னிடம் பேசினார்கள் திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு நாங்கள் அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்தேன் என்பது உங்களுக்கு தெரியும் அந்த தோல்வி முயற்சி அந்த முயற்சி தோல்வி அடைந்தது இப்பொழுது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார் டிசம்பர் மாதம் வரை பொறுத்திருக்கெல்லாம் சரியாக வரும்னு நினைக்கிறேன்

தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைந்ததே திமுக வீழ்த்த வேண்டும் என்பதற்கு தான் அதனால அம்மாவின் தொண்டர்கள் எந்த கட்சியா இருந்தாலும் ஓர் அணியில திரளுங்கிறது தான் எங்களது எண்ணம் அதற்கு ஒத்து வரவில்லை என்றால் அதுக்கு மாற்று முயற்சிகளை நாங்கள் உறுதியாக செய்வோம் திருமாவளவன் விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க ஒரு எம்ஜிஆர் தான் வந்து கிராமிய சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்மணியை வந்து திராவிட கழகத்துக்கு தமிழ் ஒரு கடந்த ஒரு ஆண்டாவே நண்பர்கள் திருமாவளவனுடைய பேச்சுகள் அவர் ஏதோ குழப்பத்தில் இருப்பதை தான் காமிக்குது அம்மா என்பவர்கள் அப்பாற்பட்ட ஒரு மாபெரும் தலைவர் புரட்சி தலைவரும் அவரும் என்றென்றைக்கும் மறைந்தாலும் மக்கள் மத்தியில என்றென்றைக்கும் நினைக்கப்படுபவர்கள் ஏன்னா அவர்கள் ஆட்சியில பல்வேறு நலத்திட்டங்கள் ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் அனைத்து தரப்பு மக்களுக்காகவும் நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள் பல சரித்திர சாதனைகளை செய்தவர்கள் அவர்களை பற்றி திருமாவளவன் அப்படி பேசி கூடாது ஆனால் அவரே நான் பேசியது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு விட்டது என்றார் புரிந்து கொள்ளப்படவில்லை அவர் ஏதோ தவறாக பேசிவிட்டே அப்புறம் தன்னை திருந்தி தான் நினைக்கிறேன் மீண்டும் இதுபோல மறைந்த தலைவர்களை பற்றி பேசும் பொழுது அவர் கவனமாக இல்லை என்றால் அதற்கான கண்டனங்களை அதற்கான பலனை அவர் தேர்தலிலே நிச்சயம் உறுதியாக அவருக்கு கிடைக்கும்